ரொம்ப சாதாரணமாகவே பேசிட்டு போயிடலாம், சொல்லலாம். இப்போ என்னன்னாக்கா, இப்போதைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன் உங்களில் ஒருவனாக, உங்களோடு ஒருவனாக இருந்தவன் தான் நான். 50 ஆண்டுகள் எப்படி உருண்டோடின என்று தெரியவில்லை. 50 ஆண்டுகளுக்கு முன்பு இதே பள்ளியில் நானும் படித்து படிப்படியாக அடுத்தடுத்த லெவலுக்கு போய் ஒரு பணியில் சேர்ந்து கல்பாக்கம் அணு மின்சார நிலையத்தில் பணியில் சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் அந்த நிலையத்தில் கல்பாக்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று வந்துள்ளேன். இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இப்போது இந்த சமுதாயத்துக்கு, இந்த பள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அந்த மாணவ செல்வங்களுக்கு இப்போ இருக்கிற காலத்துக்கு என்ன தேவை, அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம், எப்படி நம்ம முன்னேறலாம், எது தேவை, எது ஒதுக்கணும், எது தேவையில்லை, இதை மட்டுமே சுருக்கமாக பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்ந்து வர்ற விதமெல்லாம் இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் வந்து இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர். 3 கிலோமீட்டரில் நான் அந்த படிக்கும்போதெல்லாம் காலில் செருப்பு கூட கிடையாது, சைக்கிள் வாங்க முடியாது. அப்போது வீட்டில் வந்து இருக்க குடும்ப சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப வறுமையான சூழ்நிலையில் இருந்து படிக்கிறது மட்டும்தான் நம்ம முன்னேற்றம் அப்படின்னு நினச்சதுனால படிக்க ஆரம்பித்தோம். சரி, ஓரளவு படிக்கிறோம், நல்லா நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, நமக்கு பெற்றோர்கள் வந்து ஏதோ இனிமையாக நம்மளை வழி அனுப்புகிறாங்க. சாயங்காலம் வந்தாக்கா வீட்டுக்கு போனாக்கா நிறைய வேலை இருக்கும், ஆடு மாடு கட்டணும், கடைக்கு போயிட்டு வரணும், இது மாதிரி வேறு வேலை இருக்கும். இப்போ ஒன்றுலையும் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாக்கா மறுபடியும் அடுத்த நாள் போகணும். இதுக்கு நம்ம தொடர்ந்து படிக்கிறதுக்கெல்லாம் வீட்டில் படிக்கிறதுக்கெல்லாம் தனியாக வாய்ப்பு இருக்காது. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா நான் 10வது 11வது படிக்கிற வரலும் கூட எலக்ட்ரிசிட்டியே இல்லை, கரண்ட்டே நம்ம ஊரில் வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹரிக்கன் விளக்கு தான். எங்கள் வீட்டில் மட்டும்தான் ஹரிக்கன் விளக்கு இருக்கும், அது பெருமை. ஏன்னா எங்கள் வீட்டில் மட்டும்தான் ஹரிக்கன் விளக்கு நைட்டு ஃபுல்லாக எரியும். மற்ற வீட்டில் எல்லாம் 9 மணிக்கே ஆஃப் பண்ணிடுவாங்க. சிம்லி விளக்கு, சின்ன ஒரே ஒரு சின்ன திரி இருக்கும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அப்போது எலக்ட்ரிசிட்டி இல்லாத நேரத்தில் 9 மணிக்கெல்லாம், 9 மணியை தாண்டி இருந்தாக்க எப்பா மண்ணெண்ணெய் தீர்ந்து போயிட போகுது, ஹரிக்கனை அணைச்சி வை அப்படிம்பாங்க. அது மாதிரி உள்ள காலத்தில் என்ன செய்ய முடியும்? பகல் நேரத்தில் ஏதாவது படித்தா உண்டு, பகல் நேரத்தில் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வீட்டு வேலையை பார்க்க கடைக்கு போயிட்டு வரணும்பாங்க. அதே இல்லைன்னா அவங்களுக்கு ஒத்தாசையாக ஏதாவது உதவி செய்ய சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருந்தாக்கா நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் பத்தாது. அப்போ என்ன பண்ணுவோம், கிளாஸில் நடக்கிறத மட்டும்தான் கவனிப்போம். அது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். கிளாஸில் ஏன் அப்படி சொல்கிறோம், கற்றலின் கேட்டல் நன்றும்பாங்க. கேட்குறது வந்து நிறையவே நம்ம 10 தடவை படிக்கிறத விட ஒரு தடவை கேட்டாக்க நமக்கு உள்வாங்கிக்க முடியும், அது நினைவு இருக்கும். அதனால் அதை மட்டுமே முக்கியமாக கருதி நம்ம படிச்சுட்டு இருப்போம். இப்போது எஸ்எல்சி, இப்போ 8th முடிஞ்சுது, 9, 10, 11 அங்கே வேதாரண்யம் ஹைஸ்கூலுக்கு போனோம். அங்கேயும் நடந்து தான் போகணும். மழை காலத்துல எல்லாம் நடந்து போகிறது சாதாரண விஷயமே இல்லை. அப்படியே ரோட்டில் உள்ள அந்த கப்பிகளுக்கு நடுவில் உள்ள மணல்லாம் அரிச்சு தண்ணியோடு போயிடும். ஸோ ஒவ்வொரு கப்பிகளும் கூராக இருக்கும். ஸோ நடக்க உள்ள எல்லாம் தேஞ்சு போயிடும், ரத்தமே வந்துடும் காலில். அதையும் தாண்டி ஒரு செருப்பு போடுறது கூட வழி இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான உள்ள நேரம். மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் அந்த ஸ்கூலில் இங்கே நமக்கு இந்த ஸ்கூல்ல எல்லாம் நம்ம காத்தலிங்க சாரு, உங்களுக்கு பார்த்தீங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, சீனியர் பீப்புளுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஜெயசீலன் சார், இன்னும் பல பேர் எங்களோட நிறையவே அவங்களோட நாங்கள் பயணிச்சிருக்கோம். அது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அடுத்து எஸ்எல்சியில் போனாக்கா 9, 10, 11 அங்கே ஒவ்வொரு டீச்சரும் கடுமையான கண்டிப்பாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்கெல்லாம் கையை நீட்டிட்டு எதுவும் தவறு செஞ்சாக்கா கையை நீட்டிட்டு அடிக்க உள்ள பின் வாங்கிட்டோம்னா இன்னும் பல 10 அடி சேர்ந்து விடும். அது மாதிரி காலம். எப்போ 9th 10th அது மாதிரியெல்லாம் இருந்தது. இன்றைக்கெல்லாம் அடிக்கிறதா கையை ஓங்குறதுக்கு முன்னாடியே பெற்றோர்கள் வந்து அவங்க வந்துடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதாவது எதுக்காக அவங்க அடிக்கிறாங்க, அல்ல ஏன் அது மாதிரி கண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாக்க நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு தான். ஓகே சரி, அதையும் மீறி சரி முக்கியமாக சொல்லணுன்னாக்கா இப்போ 10th 11th வரலும் முடிஞ்சது. அன்றைக்கி 11th வந்து எஸ்எல்சி, இன்றைக்கி 10th SLC. அன்றைக்கி 11வது வரலும் படித்தா தான் எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் போனோம், பாலிடெக்னிக் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டோம். சரி, இப்போது நம்ம பார்க்கணுன்னாக்கா படிக்கிறது இப்போ கல்வி எதுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர்றோம்? இன்றைக்கி காலகட்டத்தில் நிறையவே கம்ப்யூட்டர் உலகங்கிறோம், மொபைல் இருக்குது. முன்னாடியெல்லாம் புக்கு தேடிட்டு இருப்போம். ஆசிரியர் பெருமக்கள் ஏதாவது கிளாஸுக்கு வந்தாக்க ஸ்கூலுக்கு வந்தால் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ அது மாதிரி இல்லை. சார் நீங்கள் விடுங்க சார், எனக்கு உங்களுக்கு என்ன டவுட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு விரல் நுனியிலேயே எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் அது போருமா? ஏன் போகாது? எதுக்காக ஸ்கூலுக்கு வர்றோம் அப்படின்னாக்கா, ஸ்கூலுக்கு வர்றது கல்வி பயில மட்டும் இல்லை. கல்வி எங்கே வேணாலும் படிச்சுக்கலாம். புக்கில் இருக்குது, கம்ப்யூட்டரில் இருக்குது, மொபைலில் இருக்குது. ஏன் நம்ம இது அங்கே படிச்சுக்க வேண்டியது தானே? அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஒன்று இருக்குது. என்னது? அன்பு, அரவணைப்பு, நல்லொழுக்கம். இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுப்பா? இதை நல்லது எது, கெட்டது எது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஆசிரியர் பெருமக்கள் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி இருக்கணும்? சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு இருந்துடலாமா? அப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்னு பாரதியார் சொல்கிறாரு.
தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல கதைகள் பேசி நரை கூடி கிழப்பருவம் எய்தி வீணாக செத்து மடியும் வீணர்கள் போல செத்து போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு, அப்படி நான் இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு பாரதியார் பாடுவார். பாரதியார் பாடின பாடலாம் பல பாடல்கள் வந்து பெரிய பெரிய தத்துவமான கருத்துக்கள்லாம் இருக்கும். சுதந்திர போராட்டம் தேசியத்துக்காக உள்ளது, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக அது மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இப்போது எப்படி நம்ம மக்கள் வந்து இப்போ ஏன் அது மாதிரி ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்கிறோம்? கல்வி மட்டும் இல்லை, நல்ல ஒழுக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதான் நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு பாயிண்ட். எதுக்காக கல்வியை வந்து நம்மளை அறிவை மேம்படுத்தும், ஒழுக்கம் அதை விட பெருசு. ஏன் ஒழுக்கம் பெருசுன்னு சொல்கிறோம்? தனி மனித ஒழுக்கம், சக மனிதனை நம்ம அதே மாதிரி மதிக்க கற்றுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறோம்? நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க, அவதாரங்களை 10ஆ வச்சாங்க, தானியங்களை 9ஆ வச்சாங்க, திசைகளை 6 திசைகள், இது வந்து சுவை 6, நிலங்கள் 5, 4 திசை, 3 சுவை, 2 இனம், ஆண் இனம் பெண் இனம், ஒன்றே ஒன்று எதை வச்சாங்க? ஒழுக்கங்கிறத நம்ம பெரியவங்கெல்லாம் எதுக்கு வச்சாங்க? ஒழுக்கம்தான் எல்லாத்த விட மேலே. அதுக்கு சாய்ஸே கொடுக்கல, இது இல்லைன்னா அது வச்சுக்குவோம், இதுன்னா அது வச்சுக்கல. ஏன்? தனி ஒழுக்கம், தனி மனிதனுடைய ஒருத்தன் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து ஃபாலோ பண்ணுறது அவ்வளோ அருமையாக உள்ளது. ஏன்? அந்த ஒழுக்கம்தான், நல்ல ஒழுக்கம்தான் நல்ல அறிவை தரும், நல்ல அறிவு தான் நல்ல சிந்தனையை தரும், நல்ல சிந்தனை தான் நல்லா செயல்படுத்த முடியும். நல்லா செயல்படுத்தினா மட்டும்தான் நம்மளுடைய வெளிப்பாடு, நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் நல்ல ஒழுக்கத்தில் இருந்தால் எல்லாமே ஆரம்பிக்குது. அதனால் நல்ல ஒழுக்கமாக உள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டாக, ஒரு மாணக்கனா, ஒரு மாணவியாக வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுவும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மொபைல் உலகம். அந்த உலகத்தில் நம்ம சிதறடிக்கிறதுக்கு பல விதங்கள், பல வழிகள் போயிட்டுருக்கு. அதையும் மீறி நம்மளுடைய நேரத்தை ரொம்ப துல்லியமாக எப்படி பயன்படுத்தணும், வீணடிக்கக்கூடாது. ஏன் வீணடிக்கக்கூடாது? ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவாங்க, என்னன்னாக்கா, சந்திரமண்டலத்துக்கு போனவங்க யார்? ஃபஸ்ட்டு சந்திரமண்டலத்துக்கு போனது நீல் ஆம்ஸ்ட்ராங். அந்த கதையை பற்றி ஒரு இதை சொல்லுவாங்க. இங்கேருந்து ஆராய்ச்சி அங்கே போயிடுச்சு.
விண்வெளி கலம் வந்து நிலாவில் இறங்கும் போது ரெண்டு பேர் இருக்காங்க விண்வெளி வீரர்கள். அவங்க வந்து விஞ்ஞானிகள். ஒன்று நீல் ஆம்ஸ்ட்ராங், இன்னொரு ஆல்ட்ரின். ஆல்ட்ரின் தான் சீனியர், ஃபஸ்ட்டு இறங்கணும். அவர்கிட்ட இங்கே நாசா கட்டுப்பாட்டு மையத்திலேருந்து ஆம்ஸ்ட்ராங், நீ ஆல்ட்ரின் நீங்கள் இறங்கலாம் அப்படின்னுங்கிறாரு. இவர் ஒரு கணம் யோசிக்கிறாரு, நம்ம பூமியிலேருந்து இவ்வளோ லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்திருக்கோம், நம்ம இறங்கலாம் என்ன ஆகுமோ தெரியலையே, பயம், திரும்பி வருவோமா, உயிரோட வருவோமா, திரும்பி விண்கலத்துக்கு வருவோமா, அங்கேயே இறந்து போயிடுமான்னு ஒரு கணம் ஒரு செகண்ட் யோசிக்கிறாரு. இது இவங்களுக்கு தெரியலை, கட்டுப்பாட்டு அறையில் உள்ளவங்களுக்கு தெரியலை. ஆனால் என்ன செய்கிறாங்க, அடுத்தது அவர் இறங்கிட்டாருன்னு நினச்சி இவங்க சொன்னாக்க கமெண்ட் கொடுத்தாக்கா உடனே அதை செய்வாங்க. இராணுவ கட்டுப்பாடு மாதிரி அவங்க விண்வெளி வீரர்கள் சொல்கிறது எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு செகண்டில் அடுத்த நெக்ஸ்ட் யார் இருந்தால் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் நீங்கள் இப்போ இறங்கலாம். அவர் இறங்குனாரே இறங்கலையான்னு தெரியலை இவங்களுக்கு. ஆனால் இவர் சொல்கிறாங்க, இவரை நீல் ஆம்ஸ்ட்ராங் அந்த ஒரு செகண்டை பயன்படுத்தி நான் இந்த ஒரு நொடியை தாமதிச்சேன்னாக்கா என்ன ஆகும், இதைத்தான் நான் தான் வந்து பேர் எடுக்கணும், உலகத்திலேயே வேற யாரும் இறங்காத ஒன்றை வந்து நான் தான் செஞ்சேன் நிலாவில் அப்படின்ட்டு உடனே தாமதம் இல்லாமல் நிலவில் இறங்குறாரு. இப்போ என்ன ஆகுது, முதல் யோசிச்சவர் ஃபெயில். அவருடைய வரலாறு என்ன சொல்லுவோம், இன்னைக்கு இப்போ இந்த பிள்ளைங்க சொன்னீங்களே, ஃபஸ்ட்டு நிலாவில் இறங்குனது யாரு, நீல் ஆம்ஸ்ட்ராங். அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு யார் போனது, ஆல்ட்ரின் தான் போனார், அவருக்கு தான் கட்டளையிட்டாங்க. ஆனால் நடந்ததா ஏன்? ஆக வெற்றி அடையணும்னாக்க ஒரு செகண்ட் அந்த யோசனையே பண்ணக்கூடாது, திருப்பி யோசிக்கக்கூடாது. நம்ம எடுத்த காரியத்தில் முன்னோக்கி முன்னோக்கி போயிட்டே இருக்கணும் ஒழிய பின்னோக்கி வரக்கூடாது. இதை இன்னொன்று சொல்லுவாங்க, இப்போ வந்து அப்துல் கலாம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? அவங்க வந்து இந்திய விஞ்ஞானிகள்லேயே தலை சிறந்த விஞ்ஞானிகள் ஒருத்தர், இந்த நூற்றாண்டிலேயே தலை சிறந்த விஞ்ஞானி யார்? அகில உலகத்துக்குமே எல்லாருக்குமே தெரியும். எப்படிப்பட்ட விஞ்ஞானி? அணு நாங்கள் வந்து இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் நியூக்ளியர் டிபார்ட்மெண்ட், அணுசக்தி துறை விஞ்ஞானி, ஸ்பேஸ் ராக்கெட் இங்கே பொறியாளர். அப்படிப்பட்டவர் அவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு தடவை, நீங்கள் எதை பற்றியெல்லாம் நீங்கள் பெருமைப்படுவீங்கன்னு கேட்கக்குள்ள அவர் வந்து முக்கியமாக நீங்கள் எப்படி வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத பற்றி சொல்கிறாங்க. நான் ஒரு தடவை ஒரு யூடியூப்பில் படித்தேன், வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது அவர் சொன்னாராம், எனக்கு சொல்லிக் கொடுத்தது சுப்பிரமணிய ஐயாங்கிற ஒரு ஆரம்ப பள்ளியில் சொல்லிக் கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு நான் காலேஜ் படிக்க உள்ள சாலமன், அப்பாத்துரை சாலமன்கிற ஒரு கிறிஸ்டியன் எனக்கு என்ன காலேஜில் சொல்லிக் கொடுத்தாரு. நான் வந்து ஒரு முழுமையான கிறிஸ்டியன் முஸ்லீமாக இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகனாக மாறியிருக்கேன் அப்படின்னாராம். அப்போ அவரை இந்த அளவுக்கு உயர்த்தினது யார்? இவர் மதிக்கிற ஆசிரியர் பெருமக்களால் தான். ஆசிரியர் பெருமக்கள் அப்படிப்பட்ட உங்கள் நம்மளுடைய உயரத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா எவ்வளோ உயரத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம்? லிமிட்டே இல்லை. What is a limit? Sky is our ultimate limit. அந்த அளவுக்கு உயரத்துக்கு எட்டாவது உயரத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும். எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணாக்க, அவங்க சொல்கிறத கேட்டாக்க. ஆசிரியர் பெருமக்கள் சாதாரண அவங்க இல்லை. ஆசிரியர் பெருமக்கள் தான் நமக்கு கண்கண்ட தெய்வம். ஏன் இப்படி சொல்கிறோம்? மாதா பிதா, மூணாவது யாரு? குரு. அவங்க தான். அதுதான் தெய்வம். அதுக்கப்புறம் தான் தெய்வம். நம்ம தினசரி கும்பிடுற தெய்வம் கூட நாலாவது இடத்துல தான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே முந்திக்கிறவங்க யாரு? ஆசிரியர் பெருமக்கள். ஏன் அப்படி? ஆசிரியர் பெருமக்களும் தாய் தந்தையரும் முதல் 3 இடத்துல வந்துடுறாங்க. எதனால? ஒரே ஒரு விஷயந்தான். எது? தன்னலம் கருதாம மற்றவங்க உயரணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன்கள் யாரு? அப்பா அம்மா. ஏன் அப்பா அம்மா எப்பாடுபட்டாவது தன்னுடைய பிள்ளைங்க மேலே வரணும்னு நினைப்பாங்க. கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, நான் பட்ட கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எவ்வளோ உயர்ந்தாலும் பொறாமப்பட மாட்டாங்க. அதே மாதிரி ஆசிரியர் பெருமக்கள் எப்படிப்பட்டவங்க? எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் என்னுடைய ஸ்டூடெண்ட் அவன், என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் பா அப்படின்னு சொல்கிறதுல அது ஒரு பெருமை. அந்த அளவுக்கு இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மெல்லாம் ஆசிரியர் பெருமக்கள் அப்பா அம்மா சொல்கிறதையும் கேட்டு நடந்தாலே எல்லா வெற்றியும் நம்ம தேடி வரும். அதனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க நேரத்தை வீணடிக்காமல் இந்த இப்போ வந்து பிப்ரவரி மாதம் வர்றதே உங்களுக்குன்னா மார்ச் பப்ளிக் எக்ஸாமா, மார்ச்சில் இருக்க எக்ஸாமு என்ன?
ஏப்ரல்.
ஏப்ரல், ஓகே.
8th.
இப்போ ஆமாம், இப்போ வந்து எக்ஸாம் நேரத்துலலாம் நீங்கள் நான் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுங்கிறத பற்றி எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. எப்படின்னாக்க, நானும் என்னுடைய பையனை சின்ன வயசுலேருந்தே வளர்த்து கொண்டு வந்தேன். வேறு சின்ன குழந்தையிலேருந்து இப்போ வந்து அவர் வந்து 25 வயசு ஆகுது. அந்த அளவுக்கு வளர்த்து ஒரு பெரிய படிக்க நம்மளால் எவ்வளோ எட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில், அதாவது நம்ம நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லேயே யாரும் படிக்க முடியாத அளவுக்கு யாரும் அந்த மாதிரி இன்னும் பார்த்தா எனக்கு தெரியலை யாருன்னு. நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் ஐஐடின்னா என்னன்ட்டு. ஐஐடிங்கிறது வந்து ப்ரீமியர் இன்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. அதாவது படிக்கிறதுலையே மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூஷனில் ஐஐடி ஒன்று. இப்போது நான் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக, தகவலுக்காக சொல்கிறேன். எப்படின்னாக்கா, Indian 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 அப்படின்னு சொல்கிற இன்ஸ்டியூஷன் எல்லாமே ப்ரீமியர் இன்ஸ்டியூஷன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிறது பொறியியல் இயந்திரவியல்னா இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது. இன்ஜினியரிங்ஸில் ஹையஸ்ட்டு போகணுன்னா எங்கே போகலாம்? எது படிக்கலாம்? ஐஐடிக்கு போகலாம், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. சரி, அடுத்தது medical, Indian Institute of Medical Science, IIMS. அது எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. ஸோ மெடிக்கல் மருத்துவத்துறையில் போனால் அது டாப் மோஸ்ட். அடுத்த மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட்னா என்ன? நிர்வகிக்கிறது. ஒரு என்னது, ஒரு தொழிற்சாலை இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது, இதெல்லாம் நிர்வகிக்கிறதெல்லாம் மேனேஜ்மெண்ட். அதில் போகணுன்னா IIM, Indian Institute of Management. அடுத்த பொறி இயந்திரங்களில் விஞ்ஞானத்தில் போகணுன்னா IISc, Indian Institute of Science. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். Indian Institute of Information Technology, IIITன்னு ஒன்று இருக்குது. தகவல் தொழில்நுட்பத்தில் அதிகம் டாப். அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவேன், எனக்கு ஸ்பேஸ் வானவியல் சார்ந்த இதுக்கு தொழிலுக்கு போகணுன்னாக்கா IISc, Space Science and Technology, Indian Institute of Space Science and Technology அப்படின்னு ஒரு துறை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ராக்கெட், சேட்டலைட், ஸ்பேஸ் ரிசர்ச் இது சம்மந்தமாக போகலாம். ஸோ இப்படி Indian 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 Navy, Indian Force இப்படிங்கிறதெல்லாம் top premier institution. அது இந்தியன் நேவி, இந்தியன் ஃபோர்ஸ்லாம் ஒரு அமைப்பு, அதாவது ஒரு தொழில் சார்ந்தது, பாதுகாப்பு சார்ந்தது. நான் முன்னாடி சொன்ன Indian Institute of Technology, Indian Institute of Management, Institute of Space Science and Technology, Indian Institute of Science, இதெல்லாமே படிப்பு சம்மந்தப்பட்டது. ஸோ இதில் நம்மால் நம்ம ஊர்லேருந்து ஒரு ஹையஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகணுன்னு என் பையனை சின்ன வயசுலேருந்து யோசித்து பார்த்தேன். ஸோ என்ன பண்ணோம், சின்ன வயசுலேருந்து அந்த ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருக்கணும், நல்லா படிக்கணுன்ட்டு. அதை அவங்களுக்கு என்ன செய்யணும், நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுக்கவே கூடாது. தாழ்வு மனப்பான்மையை நம்ம விட்டுறணும். எப்படி இவனுக்கெல்லாம் நமக்கெல்லாம் நம்ம ஒத்து வராதுப்பா, நமக்கெல்லாம் படிப்பு ஏறாது அப்படின்னு நினச்சா எப்படி வரும்? நெகட்டிவ் திங்கிங்கே இருக்கக்கூடாது. எந்த ஒரு நேரத்துலையுமே பாசிட்டிவாக தான் நினைக்கணும். நம்மால் முடியும், நம்மால் முடியலன்னா யாரால முடியும்? இந்த உங்கள் வீட்டில் இப்போ இந்த பையனுக்கு எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் வீட்டிலப்பா? உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? அண்ணா தம்பி நீ ஒரு இப்போ உனக்கு பதிலாக இன்னொருத்தர் போய் படிக்க முடியுமா உங்கள் வீட்டில்? அக்கா இருக்குது. பையங்கிற முறையில் நீ தானே படிக்க முடியும், வேறு யாரும் படிக்க முடியுமா? சப்ஸ்டியூட்டாக இன்னொருத்தர் படிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணோம், படிக்கணும்னு நினச்சாக்க உங்கள் குடும்பத்தில் நீ தான் படிக்க முடியும் இல்லையா? அப்போது என்னால் அது நான் நினச்சாதான் முடியும். ஸோ அப்படி நினச்சவனாக்கா முடியாது எதுவுமே இல்லை. நான் என் பையனுக்கு சொல்லி கொடுத்தா அதே தான், முடியாதுன்னு எதையுமே நினைக்காதீங்க, நம்மால் முடியும் அப்படின்னு நினச்சா எல்லாத்தையும் சாதிக்க முடியும். இங்கே நம்மளுடைய வெற்றி வந்து நம்ம சாதிக்கிறதெல்லாம் இருக்குது. எதுக்காக நம்ம படிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் சம்பாதிக்க போகிறோம், சம்பாதிச்சா ஏதோ ஒரு லக்ஸுரியாக ஒரு ராஜபோகமாக கொஞ்சம் வசதியோட வாழ்கிறோம். நோ, அது இல்லை. கல்விங்கிறது எதுக்குன்னாக்கா நம்ம சார்ந்த நம்மளுடைய சகோதர சகோதரிகளை சம மக்களை இன்னும் கொஞ்சம் தரத்தை உயர்த்தணும். சமுதாயத்தில் ஒரு இன்னும் மேம்பட்ட நிலையை உருவாக்கணும். அதுக்கு நம்ம படிக்கிற கல்வி வந்து பிரயோஜனமாக இருக்கணும் இல்லையா? அதுதான் முக்கியம். நம்ம ஏதோ படித்தோம் மார்க் வாங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. சரி, ஓகே, எப்படி படிக்கணும்? ஏதோ எல்லாரும் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும்னு படிக்கணுமா? அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும்னு யாரும் சொல்லவே வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு மார்க் நல்லா படிக்கணும். ஏன் இந்த பக்கத்தில் உள்ளவன் எப்படி படிப்பான்னு எனக்கு தெரியாது, அவங்க எவ்வளோ நேரத்தில் அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அப்போது அவங்க ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படிப்பாங்க, நான் 4 மணி நேரம் படிக்கலாம். அவங்க எதுவுமே படிக்காமல் வேடிக்கை பார்த்துருக்கலாம். இன்னொருத்தன் வந்து கவனம் மட்டும் இருக்கலாம். ஒவ்வொருத்தனும் தனிப்பட்ட ஒரு திறமை இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் தன்னால் என்ன முடியும், நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அப்படின்னு நான் என்ன செய்யணும்? என்ன எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குன்னு வச்சுக்கோமே, வச்சு அப்போ என்ன செய்யணும், பிளான் பண்ணோம். ஐயோ நான் 10 நாள் தான் இருக்குது அப்படின்னு நினச்சா அது நெகட்டிவ். 10 நாள் தான் இருக்குது, நம்ம எப்படி படிக்க போகிறோம்? எத்தனை 5-6 இதுக்கடையில் ஒரு வீட்டு 2 வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குது, கல்யாணம் இருக்குது, அவங்களுக்கு காது குத்து இருக்குது, இப்படின்னா முடிச்சா முடியாது. அப்போ என்ன பண்ணோம்? நான் 10 நாள், நான் 10 நாளை எப்படி நான் பிளான் பண்ணி படிக்க முடியும், என்னென்னலாம் படிக்க முடியும் அப்படின்னு நினச்சா அது பாசிட்டிவ். நான் 10 நாள் தான் இருக்குது, நான் எப்படி படிக்க போகிறேன்? 10 நாளில் என்னென்ன கவர் பண்ண முடியும்? அவ்வளோ போர்ஷனு. ஒரு சமூகவியலில் மட்டும் 10 பாடம் இருக்குது, இங்கிலீஷில் 8 போயம் இருக்குது, அதை மனப்பாடம் பண்ணணும். இதில் சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்ல பொதுவான சயின்ஸ் மட்டும், இந்த 8வதுக்கு பொதுவான விஞ்ஞானம் மட்டும் இருக்குது, அதில் 10 பாடம் இருக்குது. இதை எல்லாத்தையும் நான் எப்படி ஒரே நாள் 10 நாளில் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு நினச்சா அது நெகட்டிவ். 10 நாளில் என்னென்ன பாடத்தை என்னன்னைக்கு படிக்க முடியும் அப்படின்னு திட்டமிட்டாக்க, அது மாதிரி படிக்க ஆரம்பித்தாக்க, அது எப்போ படிக்க ஆரம்பிக்குது? அது இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கணும், அது இப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் அது பாசிட்டிவ். இப்படி நினச்சேன்னா சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நான் மாணவ செல்வங்களே, உங்களுடைய வாய்ப்புகளை வந்து நிச்சயமாக இன்னொருத்தர் பறிக்க விடாதீங்க, இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. நல்ல விதமாக படித்து நல்ல விதமாக வளர்ந்து நிறைய மார்க்கு ஒவ்வொருத்தரும் எல்லாருமே ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக படிக்கிறது இல்லை. What is my capacity, ஏன் என்னால் முடியாது, எது என்னுடைய பொட்டன்ஷியல், எனக்கு இருக்கக்கூடிய பலம் எவ்வளவு, அதை நினச்சிக்கிட்டு நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னாக்கா முடியாதுன்னு எதுவுமே இல்லை, நம்மால் முடியும். நல்ல விதமாக படிங்க, நல்ல விதமாக சொசைட்டியை நல்ல விதமாக கொண்டு வர முடியும். நாளைய சமுதாயம் நம்மோட இருக்கும். நான் இந்த வாய்ப்புக்கு.